Happy wedding.
Alaya cotton வேட்டிகள், ஷர்ட்டுகள், wedding celebration.
வெண்மதி வெண்மதியே நில்லு, நீ வானுக்க மேகத்துக்க சொல்லு. வானம்தான் உன்னுடைய இஷ்டம் என்றால் மேகத்துக்கில்லை ஒரு நஷ்டம். முன்னாள் முதலமைச்சர் ஜெயலலிதாவின் மறைவுக்கு பிறகு அதிமுகவில் பல அணிகள் உருவாகின. அதில் ஒரு அணியான சசிகலா செய்தியாளர்களை சந்திக்கும் போது அவரது பேச்சுக்கு தனது எக்ஸ்பிரஷன்கள் மூலம் சமூக வலைதளங்களில் செம்ம வைரலானவர்தான் வெண்மதி. சசிகலா பேட்டி கொடுக்கும் வீடியோக்களில் சசிகலாவின் பேச்சை விட வெண்மதி கொடுக்கும் எக்ஸ்பிரஷன்களுக்காகவே கூடுதல் பார்வையாளர்கள், கூடுதல் சப்ஸ்கிரைபர்ஸ், கூடுதல் லைக் செய்பவர்கள், கூடுதல் ஃபாலோவர்ஸ் உருவாக ஆரம்பித்தனர். மீம்ஸ் கிரியேட்டர்களின் கண்டென்ட் மெட்டீரியலாக இன்றளவும் வைரலாகி கொண்டிருப்பவர் வெண்மதி. சமூக செயற்பாட்டாளர் எனவும் அழைக்கப்படும் இவர் சசிகலாவின் அதிதீவிர ஆதரவாளர்களில் ஒருவராகவும் இருந்து வந்தார். இந்த நிலையில்தான் சசிகலாவின் அணியில் இருந்து விலகுவதாக வெண்மதி அறிவித்திருப்பது அந்த அணியில் அதிர்ச்சியையும் பரபரப்பையும் ஏற்படுத்தியிருக்கிறது. வெண்மதி வெண்மதியே நில்லு, நீ வானுக்க மேகத்துக்க சொல்லு. வானம்தான் உன்னுடைய இஷ்டம் என்றால் மேகத்துக்கில்லை ஒரு நஷ்டம். உன்னை இன்றோடு நான் மறப்பேனே, நான் மறப்பேனே என சசிகலா அணியினர் வெண்மதியை பார்த்து சோகத்தோடு பாடும் அளவுக்கு அந்த அணியில் இருந்து சசிகலாவின் அதிதீவிர ஆதரவாளர் வெண்மதி விலகியது ஏன்? எல்லோரும் சசிகலாவை சின்னம்மா சின்னம்மா என அழைத்தாலும் அம்மா அம்மா என அழைத்தவர். சசிகலாவை தனது அரசியல் குருவாக ஏற்றுக்கொண்டு அதிதீவிர ஆதரவாளராக இருந்தவர் தற்போது அவருக்கு எதிராக தனது அதிருப்தியை வெளிப்படுத்துவது ஏன் என்பது குறித்து விவரிக்கிறது இந்த செய்தி தொகுப்பு. யார் இந்த வெண்மதி என்ற கேள்விகளுக்கு அவரே சமூக ஊடகங்களில் பதிலளித்திருக்கிறார். அதிமுகவிற்குள் நான் எப்போது வந்தேன் என்று கேட்டால் நான் பிறந்ததிலிருந்தே இருக்கிறேன் என்று சொல்லலாம். தலைவர் எம்ஜிஆர் கட்சி துவங்கியதிலிருந்தே எனது அப்பா இந்த கட்சியில் இருக்கிறார். 1977 நாங்குநேரி தொகுதியில் தலைவர் அவர்களால் சீட் கொடுக்கப்பட்டது. குறைந்த ஓட்டு வித்தியாசத்தில் அப்பா தோல்வியை கண்டார். தலைவர் மறைவுக்கு பிறகு ஜ ஜே அணி உருவான போது அம்மா அணி, அதாவது ஜே அணியில் இருந்தார். அம்மா அவர்களால் மாவட்ட செயலாளராகி 91 நெல்லை சட்டமன்ற தொகுதியின் உறுப்பினர் ஆனார். 1983 தான் பிறந்தேன். 8 வயதில் இருந்தே அம்மாவுக்கு ஓட்டு போடுங்க, அதிமுகவுக்கு ஓட்டு போடுங்க என பிளாஸ்டிக் இரட்டை இலையை வைத்துக் கொண்டு வீடு வீடாக போய் ஓட்டு கேட்டிருக்கிறேன். 2008 உறுப்பினராகி MP எலெக்ஷன்களுக்கு பணம் கட்டியிருக்கிறேன்.
முழு நேர அரசியலில் இறங்கியது 2015 தான். முதன் முதலில் புரட்சி தலைவி அம்மா 2016 ஜனவரியில் IT wing உருவாக்கினார். அதில் திருநெல்வேலி மாநகர மாவட்டத்திற்கு தகவல் தொழில்நுட்ப அணியின் மாவட்ட இணை செயலாளராக பொறுப்பு கொடுத்தார். 2016 அம்மா மறைவுக்கு பிறகு நான் அம்மாவின் கட்சியில் அப்போதே சின்னம்மா ஆதரவாளர் என்பதால் OPS அணி EPS அணியில் எந்த பொறுப்பும் எனக்கு கொடுக்கப்படவில்லை. என்னை பொறுத்தவரை அம்மாவும் சின்னம்மாவும் ஒன்றுதான். 6 வயதில் புரட்சி தலைவியை பார்த்தேன். அப்போதுதான் அவருடன் இருந்த சின்னம்மாவையும் பார்த்தேன். அப்போதே ரொம்ப அழகா இருக்காங்களே என சின்னம்மாவை வியந்து பார்த்திருக்கிறேன். சிறு வயதில் இருந்தே அரசியல் ஆர்வம் உண்டு. அப்பா செல்லும் இடமெல்லாம் நானும் செல்வேன். அப்போதே அரசியல் பிரச்சார வேலையை செயல்படுத்துகிறவர் சின்னம்மாதான். இதனால் அம்மா வேறு சின்னம்மா வேறு என கிடையாது. ரோட் ஷோவுக்கு பிறகு சசிகலா தொலைபேசி மூலம் உரையாற்றினார். அப்போது முதல் போன் கால் எனக்குத்தான் வந்தது. வெண்மதி என்று சொன்னதும் எனக்கு எதுவும் ஓடல, கண்ணில் இருந்து கண்ணீர் வந்துவிட்டது. அப்போது அவர், வெண்மதி எதுக்கும் கவலைப்படாதீங்க, கண்டிப்பா கட்சியை சரி பண்ணிடுவேன், பழையபடி நம்ம ஆட்சி அமையும், நான் சொன்னேன்னு சொல்லுங்க என சொன்னார். சின்னம்மாவை மையப்படுத்தித்தான் அமமுகவில் சேர்ந்தேன் என சசிகலாவின் பக்தராகவே இருந்தவர் வெண்மதி. சசிகலாவுக்கு எதிராக கேட்கப்படும் அத்தனை கேள்விகளுக்கும் விமர்சனங்களுக்கும் பதில் சொல்லி சமாளித்துக் கொண்டிருந்தவர் வெண்மதி. அதிமுக என்றால் சசிகலா தான். மாவட்டம் முழுக்க பயங்கரமா கிரவுண்ட் ஒர்க் பண்றாங்க. அதிமுகவுக்கு சுபம் போட போவதே சின்னம்மாதான் என நம்பியவர் மூன்றாவது இடத்தில் இருக்கும் சசிகலா கட்சியை ஒருங்கிணைப்பார் என சவால் விட்டவர் அடுத்த முதலமைச்சர் சசிகலா தான் என வார்த்தைக்கு வார்த்தை அம்மா அம்மா என அழைத்தவர் இப்போது அவரது பேச்சு அப்படியே நேர் எதிராக திரும்பியிருக்கிறது. அதற்கு பிறகு என்ன நடந்தது என்பது குறித்து வெண்மதி தனது அதிருப்தியை வெளியிட்டிருப்பது சசிகலா அணியில் புகைச்சலை ஏற்படுத்தி இருக்கிறது. வெண்மதி அது குறித்து பேசியது இதுதான். தென்காசி சுற்றுப்பயணத்தின் போது எனக்கு எதிராக உள்ளடி வேலைகளை செய்ய ஆரம்பித்து விட்டார்கள். அதனால் நான் அமைதியாக வேண்டிய சூழல் ஏற்பட்டது. என்ன நெருக்கடி இருக்கிறது என்பதை அம்மாவுக்கு தெரியப்படுத்தினேன். இதற்கு மேல் எனக்குரிய அங்கீகாரம் மரியாதை இருக்காது என அமைதியாகிவிட்டேன். ஜூன் மாதம் வரை அவரது பாதையில் உடன்பாடு இருந்தது. பிறகு அவரது பாதையில் உடன்பாடு இல்லாமல் போய்விட்டது. எடப்பாடி பழனிசாமியை எதிர்த்து தைரியமாக அவர் அரசியல் செய்யல என்பதுதான் வருத்தம். சிறையில் இருந்து அவர் வெளியில் வரும்போது செல்வாக்கு இருந்தது. ஆனால் இப்போது நான் நம்பிக்கையை இழந்து விட்டேன். அவர் மீது வைத்திருந்த அந்த நம்பிக்கை உடைந்து விட்டது என உடைந்து போன குரலில் அவர் பேசியிருப்பது தேர்தல் நெருங்கும் நேரத்தில் சசிகலா அணியில் சலசலப்பை ஏற்படுத்தி இருக்கிறது.
ஆலயா காட்டன் வேட்டிகள், ஷர்ட்டுகள், வெட்டிங் செலிப்ரேஷன்.
ப்ளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை QR கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.